Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கிறது அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடைக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் மொபைல் தேடி சுட சுட நமது புதிய rasi palangal வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம rasi palangalai மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டே இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமேல் ஆதரவு புதிதாக தரப்போகக்கூடிய உங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 7ஆம் நாள். இன்னைக்கு வளர்பிறை ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் சிறப்பான வகையில் ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 11ஆம் இடத்துல ராகு, சூரியன், புதன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நன்மைகள் ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் 10ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய ஒரு சமூக அந்தஸ்து கொடுக்கக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. இன்னைக்கு நல்ல புகழ்மிக்க சில நபர்களுடைய சந்திப்புகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு தேவைகள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். பெரும்பாலான கவலைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனித்துளி போல காணாமல் உருகி போய்விடக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்களை பிளான் பண்ணுங்க. ஏன்னா திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு பிளான் படி நடந்து முடியும். அதனால வெற்றிகரமான ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். அந்த நாளை வந்து நீங்கள் வீணாக்க கூடாதுங்க. நிறைய விஷயங்களை திட்டமிட்டு செயலாற்ற முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களுடைய வெற்றிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுனால உடல் வலுப்பெறும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மனதிற்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மனதளவில் பார்த்தீங்கன்னா புதிய பாதையை நீங்கள் புலப்படக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். இப்பொழுது திருமணத்திற்கான நேரங்க. அதனால விவாக பேச்சுவார்த்தைகள் நீங்கள் இப்போ தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தருங்க.
திருமண தேதி குறிக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தரும். அதனால உங்க குடும்பத்துல மங்கள ஓசை கேட்பதற்கான நல்ல வழிமுறைகள் உருவாக்கக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நீங்கள் ஏதாவது சுப நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு அந்த மாதிரி சந்தோஷமான தருணங்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. மேலும் இன்னைக்கு உங்களால் வந்து நிறைய காரியங்களை ஆக்கப்பூர்வமாக முடிக்க முடியும். அதனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். உங்களுக்கான நல்ல ஒரு பிரத்யேகமான தனித்துவமான நல்ல திறமையின் மூலமாகவும் நல்ல ஒரு புத்திசாலித்தனம் மூலமாகவும் உங்களது காரியங்கள் மிகச்சிறப்பாக நல்ல ஆக்கப்பூர்வமாக அமைங்க. நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதளவில் உங்களுக்கே வந்து ஒரு புதிய தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நாளுக்கு இன்றைய தினம். இன்றைய தினம் வியாபாரத்தில் இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒப்பந்தங்கள் கை கிடைக்கிறதுல கூடிய தாமதங்கள் ரொம்ப அதிகமாகவே இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி தாமதங்கள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் தாமதங்கள் விலகி உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட உங்கள் பணிகளை வந்து நீங்கள் விரைந்து செய்ய முடியும். உங்களது பணிகள் பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகள்லாம் நீங்கள் துரிதமாக செயல்பட்டு உங்கள் வேலைகளை வந்து சிறப்பாக முடித்து மன நிம்மதி பெற முடியும். மேலும் நல்ல பாராட்டுகளையும் நீங்கள் பெற முடியுங்க. உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய நாட்பட்ட சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. ஸ்போர்ட்ஸ்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். விளையாட்டு உங்களுக்கு அதிகமான நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தை தருங்க. ஆனால் ரொம்ப நேரம் கண் விழிக்கிறதை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. தூக்க மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த நேரத்துக்கு தூங்கணுமோ அந்த நேரத்துக்கு தூங்கிட்டு நீங்கள் குறைந்தபட்சம் 8 மணி நேரமாவது 7 to 8 மணி நேரமாவது தூங்கி நீங்கள் வந்து உடம்புக்கு ரெஸ்ட் கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீண்ட நேரம் கண் விழிக்க கூடாது. அலுவலக பணிகள் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் நல்ல நன்மைகளை பெறுவதற்காக சில புதிய சூட்சமங்களை அறிந்து கொள்வீங்க. எனவே டெக்னிக்கலாக நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அலுவலக பணிகள் உங்களுக்கு அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உணவு விஷயத்தை வந்து நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கணும் வேணுங்க. குறிப்பாக ஓப்பனாக வச்சிருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது தேவையில்லாத சில உடல் ப்ரெஷர்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே ஈ மொய்த்த உணவுகள் சாப்பிட்றது இதெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பொழுதுபோக்குகள் அதிகமான ஈடுபாடு உங்களுக்கு ஏற்படுங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது ரொமான்டிக்கான மூவ் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதற்கு நீங்கள் நினைச்சபடி ரிசல்ட் கிடைக்காமல் போகலாம். அதனால காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு பொறுமையாக இருக்கணுங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் கொஞ்சம் கம்மியாக தான் இன்னைக்கு இருக்கிறது. இந்த தினம் உங்களுக்கு உங்கள் மனக்குறந்த காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாமல் இருக்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் சில பேர் வந்து தங்க நகைகள் அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கி அதிகமான சந்தோஷம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குதுங்க. நீங்க வந்து மற்றவங்களுக்கு கண்டிப்பாக வாக்குறுதிகள் கொடுக்கும்போது சிந்தித்து செயல்படணும். குறிப்பாக உங்க காதலருக்கு ஏதாவது வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க கொஞ்சம் யோசிச்சு உங்க நேரமெல்லாம் அதுக்கு ஒத்து வருமா, உங்க வேலையில ஏதாவது பாதிக்குமா, அதெல்லாம் நீங்க முன்னெச்சரிக்கையாக நீங்கள் கண்டிப்பாக சிந்தித்து தான் வாக்குறுதிகளை கொடுக்கணும். கொஞ்சம் நீங்க வார்த்தைகளை அள்ளி விட்டுறாதீங்க, வாக்குறுதிகளை அள்ளி அள்ளி கொடுத்துடாதீங்க. இன்றைய தினம் உங்களுடைய தாராளமான மனதை வந்து மற்றவங்க சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மற்றவங்க ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்க நீங்கள் அனுமதிக்க கூடாதுங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதை தீர்த்து வைக்கிறதுல நீங்கள் நடுநிலையாக இருந்து சரியான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. அதன் மூலமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து சேருங்க. நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை துணைக்கு திருமணமானவர்கள் அடிக்கடி சின்ன சின்ன சர்ப்ரைஸை கொடுத்து கொண்டே இருக்கணுங்க.
அப்படி இல்லை அப்படின்னா இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்படும். உங்க வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு முக்கியமில்லாதவராக தோன்றக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும். அதனால இல்லற வாழ்க்கையை இனிமையாக மாற்ற ஏதாவது சர்ப்ரைஸான பிளானை நீங்க வந்து ஏற்படுத்தி கொண்டு அதை செயல்படுத்துங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையும். குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமாக அமையுங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு லைட் எல்லோ கலர் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 7 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் நீங்கள் கடமை உணர்வோடு செயல்படுவீங்க. உங்கள் கடமைகளை செயலாற்றுவதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்ணும் கருத்துமாக உங்கள் கடமைகளை முடிக்கக்கூடிய ஒரு நாள். மேலும் மனதளவில் நல்ல தன்னம்பிக்கை உங்களுக்கு புதிதாக பிறக்குங்க. சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு மங்களகரமாக இன்றைய தினம் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு நாட்பட்ட பழைய பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நீங்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு இது வரைக்கும் இழுபறியா இருந்த ஒப்பந்தங்கள்லாம் கைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் கண் விழிக்கிறத நீங்க அதிக நேரம் கண் விழித்து வேலை செய்யறதை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. தூக்கத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு நாள். மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தியோகத்துல இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. ஏன்னா புதிதாக சில டெக்னிக்கான சூட்சங்களை நீங்க தெரிந்து கொள்வீங்க. ஸ்போர்ட்ஸ்ல கூட உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அதையும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. ஆக்கப்பூர்வமான நிறைய விஷயங்களையும் நீங்கள் வந்து உருவாக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறதுனால உங்க ஐடியாக்களை, புதுமையான ஐடியாக்களை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துங்கள். வெற்றிகரமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.